அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோல நாம கைமேல் பலன் தரக்கூடிய கந்த வேல்மாறல் பாராயணத்தை பத்தி பார்க்க போறோம். தொடர்ந்து நம்ம பல பதிவுகள்ல பார்த்துட்டு வரோம். வேல்மாறல் பாராயணம் படிக்கிறதுனால எவ்வளவு அதிசயங்கள் நம்ம வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத பத்தி. நம்ம தமிழகம் எங்குமே பல இடங்கள்ல வேல்மாறல் பாராயண பூஜையை நடத்திட்டு இருக்காங்க நிறைய பேர். நம்ம அன்பு சொந்தங்கள் இந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணி அதன் மூலமா அவங்க வாழ்க்கையில நடந்த பல அற்புத அனுபவங்களை நம்ம கூட பகிர்ந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு அற்புதத்தை பத்தி உங்ககிட்ட இப்ப நான் சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். திருப்பூர்ல சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க ஒரு அம்மா. அவங்க கண்ணீரோட சொன்ன ஒரு விஷயம் என்ன தெரியுமா? என்னோட மகன் பணிபுரியிற இடத்துல விபத்துக்குள்ளாகி இனி பிழைக்கிறதே கடினம் அப்படின்ற நிலையில இருந்தாங்க. இறைவன் அருளால உயிர் பிழைச்சும் நடமாட இயலாம படுக்கையில இருந்த போதுதான் இந்த வேல்மாறல் பாராயணம் பத்தி கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டுட்டு அதுல முழு ஈடுபாட்டோட நம்பிக்கையோட நான் தினமும் பாராயணம் பண்ணேன். வேல்மாறல் பாடலை எப்படி பாராயணம் பண்ணணும் அப்படின்றது எனக்கு தெரியாம இருந்தது. எப்படியோ ஒரு வாரம் அதை கத்துக்கிட்டேன். முழு நம்பிக்கையோட எனக்கு தெரிந்த வகையில வேல்மாறல் பாடலை தினமும் ஒரு முறை பாடிட்டு வந்தேன். பாட பாட அதை கேட்டுட்டு வந்த என்னோட விரைவாக குணமாகிட்டாரு. இப்போ வீட்டுக்குள்ளேயே நடமாடுறாப்ல. எல்லாமே அந்த மகா மந்திரத்தோட மகிமைதான்னு சொன்னாங்க. முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, நன்றி அப்படின்னு அந்த தாய் ஆனந்த கண்ணீரோடு சொல்லிய சத்தம் இன்னைக்கும் எனக்கு நினைவுல இருக்குன்னு தான் சொல்லணும். உடல் பிணிக்கு மட்டும் இல்லைங்க, வினை பிணிகளுக்கும் உச்ச மருந்து எதுன்னு கேட்டீங்கன்னா வேல்மாறல் மந்திரம் தான். படைத்தவன் துணை இருக்கும்போது அடுத்தவன் துணை எதுக்கு? கவலைப்படாதீங்க. நமக்கு இறைவனுடைய துணை இருக்கும்போது நீங்க மற்றவங்களுடைய துணையை எதிர்பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. மனக்குறையை தீர்க்கிற வண்ணம் இந்த வேல்மாறல் பூஜையை நடத்துங்க. வந்த வினை நீக்கும் வேலனின் மந்திரத்தை உச்சரித்து பலன் பெறுவோங்க. முருக வழிபாட்டுக்கு முந்தையது வேல் வழிபாடுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. வேல்மாறல் மந்திரம் ஜீவன்களுக்கு காருண்யம் மாதிரி, ஒரு ஔஷதம் நோய்களை தீர்க்கிறது மாதிரி இந்த மந்திரம் புற அக நோய்களை நீக்குமா, பிறவி பிணியை அழிக்கும். ஞானவேல் அப்படின்றதுனால இதை பாராயணம் பண்ணா ஞானத்தையும் பேரின்ப வாழ்க்கையையும் கொடுக்கும். வீரவேல் அப்படின்றதுனால காரிய சித்தியையும் கொடுக்கும். முருகன் வேறு அல்ல, அவருடைய திருக்கை வேல் வேறு அல்ல. வினைகளை வேறிருக்க வல்ல வேலாயுதத்தை போற்றி வணங்கினா நம்ம விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்துள்ள வேல் வகுப்பு பாடல் எல்லா பிணிகளுக்குமே உச்ச மருந்தாகி தீர்த்தருள வல்லதுன்னு எண்ணிய வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் வேலுக்கு உகந்த வழிபாடாக வேல்மாறல் பாராயணத்தை தொகுத்து கொடுத்திருக்காங்க.
வேல்மாறல் பாடல்களை பக்தியோட சிரத்தையோட மன ஒருமைப்பாட்டோட ஒரு மண்டல காலம், அதாவது 48 நாட்கள் விடாம காலையோ இல்ல மாலையோ ஒரு முறையாவது நீங்க பாராயணம் பண்றது ரொம்ப நல்லதுங்க. ஆண் பெண் யாரு வேணாலும் பாராயணம் பண்ணலாம். இத பாராயணம் பண்றதுனால உங்களோட எல்லா வேண்டுதலும் பலிதமாகும் அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. அன்பான சொந்தங்களே, பிணி பயமும் எதிர்கால அச்சமும் மிகுந்த இந்த வேளையில வேலை வழிபடுவது அவசியம்னு கருதி, அது மட்டும் இல்ல, நீங்களும் உங்களுடைய குடும்பத்தார் எல்லாருமே அனைத்து செல்வங்களும் சகல சௌபாகியங்களும் பெற்று வாழ்க்கையில சிறந்தோங்கணும் அப்படின்ற நோக்கத்துல இந்த விஷயத்த நான் பதிவு பண்றேன். கந்தன் திருவேலை நினைந்தால் கண்ட பிணி ஓடிவிடும் என்பது அருள்வாக்கல்லவா? எனவே சொந்தங்களே, செவ்வாய்க்கிழமை அன்றோ இல்ல சஷ்டி தினத்தன்றோ இந்த வேல் பாராயண பூஜையை செய்ய ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கையிலையும் நீங்க மிகப்பெரிய அதிசயத்தை காண்பீங்க, ஆச்சரியத்தை காண்பீங்க, அற்புதத்தை காண்பீங்க. அதை நீங்க அப்படி காணும் போது கண்டிப்பாக மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய அந்த ஒரு அற்புதமான அந்த நம்பிக்கை இருக்கு இல்லையா, அந்த அற்புதமான அதிசய நிகழ்வு நடந்திருக்கும் இல்லையா, அதை பார்க்கிற எல்லாருக்குமே அவங்க வாழ்க்கையிலையும் நாம இந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணி கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில அந்த அதிசயம் நடக்கும் அப்படின்னு முழு நம்பிக்கையோட அவங்களும் இந்த பூஜையை மேற்கொள்வாங்க. அதுக்காக தான் கேட்டுக்கிறேன். இன்னொன்னு, வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்றத மறக்காம நம்ம முருகனுக்காக கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு முருகரை ரொம்பவே பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.